இளைஞர் இயக்கத்தின் இயக்குனர் அருட்தந்தை ரொனால்டு ரிச்சர்ட் அவர்களுக்கும் உடன் பொறுப்பாளர்களுக்கும் அனைத்து இளைஞர் இயக்க தோழர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஆண்டு இளைஞர் இயக்கத்தினுடைய நமது மறை மாவட்டத்தின் பொன்விழா ஆண்டு என்பதிலே மிக்க மகிழ்ச்சி. இந்த இயக்கத்திலே நானும் ஒரு பொறுப்பாளராக இயக்குநராக இருந்திருப்பதில் எனக்கு மகிழ்ச்சி. அதுவும் எனக்கு கிடைத்த மிகப்பெரிய வாய்ப்பு இளைஞர் ஆண்டிலே இளைஞர் இயக்குநராக இருப்பது. அப்பொழுது எல்லாருடைய ஒத்துழைப்பும் இருந்தது. ஒட்டுமொத்த தமிழக திருச்சபையின் ஒத்துழைப்பும், பங்கு தந்தையருடைய ஒத்துழைப்பும், எந்த பங்கிற்கு போனாலும் இளைஞர் ஆண்டு என்பதால் ஏதாவது நிகழ்ச்சிகள் நடத்த வேண்டும் என்கிற ஒரு பயிற்சி கொடுக்க வேண்டும் என்கிற ஒரு சிறப்பான ஒரு ஆண்டை இறைவனை கொடுத்தது எனக்கு பெரிய ஆசீர்வாதம். நான் நிறைய இயக்கத்திலிருந்து கற்றுக்கொண்டேன். இளைஞர்களோடு நானும் இந்த பயிற்சியை கலந்து கொண்டு கற்றுக்கொண்டதால் என்னுடைய வாழ்க்கை பயணத்தில் சவால்களை எல்லாம் மேற்கொள்வதற்கு மிக எளிமையாக இந்த பயிற்சிகள் எனக்கு உதவியாக இருந்து கொண்டிருக்கின்றன. அந்த வகையில் இந்த இளைஞர் இயக்கம் இளைஞர்களுக்கு கிடைத்த திருச்சபை கொடுத்த மாபெரும் கொடை, ஃப்ரம் வில்லேஜ் டு இன்டர்நேஷனல் வரைக்கும் இளைஞனால் பயணிக்க முடியும். அவன் சின்ன அளவில் இணைந்து விட்டால் பெரிய அளவு வரைக்கும் அவன் போகலாம். இளைஞர் இயக்கத்தினுடைய நெட்வொர்க் அப்படி இருக்கிறது. அற்புதமான நெட்வொர்க் இளைஞர் இயக்கத்தில் இருக்கிறது. ஆகவே இந்த இயக்கத்தில் இணைந்து பயிற்சி பெற்று திருச்சபையிலும் அரசியல் தளத்திலும் மிகப்பெரிய ஆளுமைகளாக வளர்ந்திருக்கிற எல்லாருக்கும் மற்றும் இப்பொழுது இந்த இயக்கத்தில் சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிற அருட்தந்தை ரிச்சர்ட் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த இயக்கத்தில் தமிழக அளவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பிஷப்ஸ் இருக்கிறாங்க இயக்குநர்களாக. அழகான ஒரு தலைமைத்துவத்தை இந்த இளைஞர் இயக்கம் நமக்கு கொடுக்கும். அதனால் இதில் பயன்பெறுவது எல்லா இளைஞர்களும் கடமை. என்ன ஒரு சோகம் அப்படின்னா, இதில் கொஞ்சம் பேர் தான் பயனடைகிறாங்க. இதில் நிறைய பேரால இதனுடைய பயிற்சியில் முழுமையாக பங்கெடுக்கிறது இல்லை. அதனால அவர்களுடைய வாழ்க்கையில இந்த இளைஞர் இயக்கம் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துவதில்லை. ஆனால் வளர்ந்தவர்களிடம் கேட்டு பாருங்கள் இந்த இயக்கத்தினுடைய தாக்கம் எப்படிப்பட்டது என்பது. ஆகவே இந்த இயக்கத்தை பயன்படுத்தி இந்த பொன்விழாண்டில் மீண்டும் ஒரு புதிய ஒரு உற்சாகத்தோடு ஒரு இளமையோடு இந்த இயக்கம் மீண்டும் செயல்பட வேண்டும் என்று வாழ்த்தி கேட்டுக்கொள்கிறேன். இரண்டாவதாக, இந்த இயக்கத்தில் எழுச்சியான ஒரு ஜப வாஞ்சை ஏற்பட்டிருக்கிறார். இளைஞர்கள் என்றால் ஸ்போர்ட்ஸ் நல்லா பண்ணுவாங்க, அப்புறம் சமூக சேவை செய்வாங்க, சமூக பிரச்சனைகள் வந்தால் குரல் கொடுப்பாங்க என்ற நிலை இருந்தது இயக்கத்தில். ஆனால் அதில் ஆன்மீகம் கொஞ்சம் தொய்வாக இருந்தது. ஆனால் இப்பொழுது ஆன்மீகத்திலும் மிக சிறப்பான இளைஞர்களை இப்பொழுது இருக்கிற இயக்கம் கட்டியெழுப்பியிருக்கிறது. என்னுடைய பங்குல கூட 100 நாள் அந்த சேலஞ்ச், ரோசரி சேலஞ்சில் பங்கெடுத்து 100 நாள் தொடர்ந்து வந்து ஜெபித்தார்கள். எனக்கு பெரிய ஆச்சரியம். எல்லா பங்குகளிலும் இந்த ஜெபமாலை பக்தி முயற்சி மற்றும் மற்ற சவால்கள் எல்லாம் திருப்பலிக்கு வருவது, இப்படிப்பட்ட ஆன்மீக பயிற்சிகள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. அந்த வகையில் 1050வது நாள் பக்தி முயற்சி கொண்டாடப்படுவது குறித்து நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னும் இப்படிப்பட்ட நிறைய சவால்களை இந்த இயக்கம் முன்னெடுத்து இளைஞருடைய வாழ்விலே பெரிய ஒளியாக திகழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.